ஜூலை பத்தொன்பது. முதல் வாசகத்தில் நாம் பார்க்கிற விடுதலை பயண நூலின் செய்தியில் எகிப்திலிருந்து இஸ்ரேல் மக்கள் புறப்படுகிற அந்த இரவு, அது விழித்திருப்பின் இரவாக இருக்கிறது, விடுதலையின் இரவாக இருக்கிறது. அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வாழ்வுக்கு இறைவன் மீட்டு கொண்ட திருவிழிப்பு கொண்டாட வேண்டிய இரவும் இதுவே என்று இறைவனது மாபெரும் விடுதலை செயலை நமக்கு வெளிப்படுத்துகிறது. ஒவ்வொரு முறையும் நம்முடைய வாழ்விலும் இதே போல பாஸ்கா அடிமைத்தனத்திலிருந்து உரிமை வாழ்வுக்கு வெளிவருகிற கொண்டாட்டங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பதும் அவருக்கு அது புகழ்ச்சி ஏற்படுத்துவதாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட விடுதலையின் நிகழ்வுகளை அசைபோட்டு பார்க்க இது ஒரு வாய்ப்பாக இந்த நாளில் செய்தியாக கொடுக்கப்படுகிறது. மேலும் இன்றைய நற்செய்தியில் இயேசு ஆண்டவரது செயல்கள் ஒருவேளை பரிசேயர்களுக்கும் யூத தலைவர்களுக்கும் சமய தலைவர்களுக்கும் தலைவலியாகவும் அவர்களுக்கு அவையெல்லாம் எதிர் செயல்களாகவே இருக்கின்றன என்று ஒரு நிலைக்கு வந்தபோது எப்படி அவரை ஒழித்து கட்டுவது என்று சூழ்ச்சி செய்து அவர்கள் ஒரு மார்க்கமாக இருப்பதை நாம் செய்தியாக பெற்று பார்க்கிறோம். கெடுமதி உள்ளவர்கள் கெட்ட புத்தியில நல்லவர்களுக்கு இது போன்ற இடையூறாகவும் தடைக்கல்லாகவும் ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டும் இருப்பது என்பது நம்முடைய சமுதாயத்தில் இது ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி அல்ல, நாள்தோறும் பார்த்து கொண்டிருப்பது ஒன்று. ஆனால் அது எப்படி இயேசு எதிர்கொண்டார்? அவர் எதிர்ப்பு என்று இந்த நிலை வந்தபோது அதை கண்டு அஞ்சாமல் செய்ய வேண்டிய குணப்படுத்துதல், பேயினின்று மக்களுக்கான விடுதலை, தன்னுடைய போதனை பணி என்று தன்னுடைய பணிகளை எந்த தொய்வும் இல்லாமல் செய்து கொண்டே இருக்கிறார். நம்முடைய வாழ்வில் நாமும் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று சொல்லி எவ்வளவு விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்தாலும் செய்து கொண்டே இருக்கிற அந்த ஆசிரை இறைவன் இயேசுவிடமிருந்து பெற்று மகிழ்வோம். ஆமென்.